அறுபது ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் பழமையும் சக்தியும் வாய்ந்த வெற்றி விநாயகர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ரவுண்டானா அருகில் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் இருந்த பழமை வாய்ந்த வெற்றி விநாயகர் ஆலயம் சாலை விரிவாக்கத்தின் காரணமாக சிறிய ஆலயமாக மாற்றி புனரமைக்கப்பட்ட அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அப்பகுதியில் வாழ்ந்து வந்த பக்தர்களான செந்தில், பாஸ்கர் ஆகியோரின் தீவிர ஏற்பாட்டிலும் மற்றுமுள்ள நண்பர்களான அசோக், ரஞ்சித் மற்றும் பிரியா ஆகிய அனைவரும் ஒருங்கிணைந்து ஆலயத்தை புனரமைத்து மகா கும்பாபிஷேகம் நடத்தினர். வெற்றி விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்பதே இந்த ஆலயத்தின் சிறப்பாகும். இதனால் இப்பகுதி மக்கள் அனைவரும் தினமும் வெற்றி விநாயகரை வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இந்த கோயில் இருக்குது. ஸோ இது ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். நம்ம டெய்லியும் வந்து இங்கே வழிபடுவோம். நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி, ஏதாவது நல்ல காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ இதை வந்து நாங்கள் புதுப்பிச்சிருக்கோம் இப்போது.
கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் எங்கள் வீடு இருக்குது. ஸோ இந்த கோயில் நான் பார்க்குற வரைக்கும் ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ பாஸ்கர் சார் வந்து இந்த கோயிலை ரெடி பண்ணுறதுக்காக ரொம்ப நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி இந்த கோயிலை இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. இது எங்கள் தாத்தா தொண்ணூறு வயசு அவர் காலத்துலேயும் இந்த கோயிலை பார்த்துருக்காரு. இது செகண்ட் ஜென்ரேஷன், நான் என் பையன் பார்க்குறோம். இன்னும் பல ஜென்ரேஷன் இந்த கோயிலை பார்க்கணும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நன்றி.